Kovai, Tiruppur, Erode ஆகிய 3 மாவட்டங்களில் 1045 kulam குட்டைகளில் நீர் நிரப்பும் athikadauv அவினாசி திட்டம் 1942 கோடி ரூபாயில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 2023 மார்ச் மாதம் சோதனை ஓட்டம் தொடங்கியது. 2024 ஆகஸ்டில் முதல்வர் இத்திட்டத்தை துவக்கி வைத்தார். எனினும் காரேகவுண்டன்பாளையம் ஊராட்சியைச் சேர்ந்த nallichettipalayam பகுதிகளில் உள்ள குளத்தில் பைப் சிறியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் வாழை, நிலக்கடலை மற்றும் பயறு வகைகள் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. athikadauv திட்டத்தில் இப்பகுதியில் உள்ள kulam குட்டைகள் நிரம்பினால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். ஆனால் பைப் சிறிதாக அமைக்கப்பட்டுள்ளதால் நீர் குளத்தில் நிரம்புவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். குன்னத்தூராம்பாளையத்தில் உள்ள athikadauv நீரேற்று நிலையத்திலும் கலெக்டர் அலுவலகத்திலும் மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
கரையண்டம்பாளையம் கிராமம் nallichettipalayam கிராமத்தில் ஒரு விவசாயி. எங்கள் ஊரில் இந்த kulam வந்து 10 ஏக்கரா 30 சென்ட் இடம். குளத்துல வந்து தூசிகளும் மரங்களும் செடி கொடிகளும் எல்லாம் அதிகமாக இருந்தது. ஊர் மக்களுடைய முயற்சியாலும் தனிப்பட்ட ஒரு முயற்சியாலும் மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் கேட்டு இதை நீங்கள் தூர்வாரி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டு கிட்டத்தட்ட 2-3 மாதங்களுக்கு முன்பு அவர் வந்து இந்த வேலையை ஆரம்பித்து இந்த குளத்தை தூர்வாரி விட்டுருக்குறோம். மழை பெஞ்சால் இந்த குளங்கள் நிறைஞ்சால் கிட்டத்தட்ட சுற்று வட்டார 10 ஊர் விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-600 ஏக்கராவுகளுக்கு விவசாயம் பண்றதுக்கு போதுமான தண்ணீர் வசதி இந்த குளத்திலிருந்து கிடைக்குது. மழை பெஞ்சா மட்டும்தான் இந்த குளத்துக்கு தண்ணி வருமே ஒழிய athikadauv தண்ணி வந்து இந்த குளத்துல விவசாயம் பண்ணலாமுங்கிறது நடைபெறாத காரியம். athikadauv தண்ணி அதிகமாக வர்றதில்லை. 10 ஏக்கராவுக்கு 1 இன்ச்சு பைப் போட்டிருக்காங்க, 1 ஏக்கராவுக்கு 3 இன்ச்சு பைப் போட்டிருக்காங்க. இதை நாங்கள் பல முறை பல மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் உட்கார்ந்து போராடி எல்லாமே சொல்லி இது வரைக்கும் நாங்கள் எதையுமே அவங்க நடத்த முடியல. அதனால இந்த கூட்டம் போட்டு இதை அவங்க athikadauv தண்ணி முறையா விடலைனால் நாங்கள் இந்த 10 ஊர்க்கார பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து தேர்தலை புறக்கணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோட நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா நாங்கெல்லாம் பாரம்பரியத்திலிருந்து விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறோம். பாருங்க, நீங்க பாருங்க, கிட்டத்தட்ட 10,000 ஆளை 15,000 ஆளை போட்டிருக்கிறோம். இந்த குளத்துல தண்ணி இல்லைன்னா குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை, குளிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை, துவைக்கிறதுக்கும் தண்ணி இல்லை, விவசாயத்துக்கும் தண்ணி இல்லை. நாங்கள் பாரம்பரியமா விவசாயத்துல இருந்துட்டு இது எந்த வேலையை போய் நாங்கள் செஞ்சு பண்ண முடியும்? கால்நடைகளுக்கு தண்ணி இல்லை, தீவனம் இல்லை. அதனால athikadauv திட்டத்தைய எங்களுக்கு முறையா பயன்படுத்தி கொடுத்தா எல்லா மக்களுக்கும் நல்ல விதமா இருக்குங்கிறதைய நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். சார், இந்த kulam மட்டும் இந்த மட்டத்துக்கு வந்துட்டா 5 வருஷத்துக்கு போதுமான தண்ணீர் வசதி இருக்குங்க.
athikadauv Avinashi திட்டத்தில் எங்கள் ஊர் குட்டை சர்வே நம்பர் 171, ஊர் குட்டை காரகன்படை ஊராட்சி சர்வே எண் 171. எங்கள் ஊர் குட்டைக்கு வந்து 12 ஏக்கரா உள்ளது. இந்த 12 ஏக்கரா குட்டைக்கு ஒரு ஏக்கரா குட்டை என்று சொல்லி athikadauv தண்ணீர் போட்டதால் தண்ணீரே வருவதில்லை. எதனால எங்களுக்கு நாங்களாகவே குளங்கள் பாதுகாப்பு இயக்கத்தை அணுகி இதை சரி செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருந்தோம். அரசாங்கத்துடைய கவனத்துக்கு இந்த குட்டையினுடைய பரப்பளவுக்கு தகுந்த மாதிரி பெரிய பைப்பு போட்டு தண்ணீர் கொண்டு வரணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சுமார் இந்த kulam வந்து 12 ஏக்கரா kulam இருக்குங்க. இதை நம்பித்தான் நாங்கள் athikadauv தூர்வாரக்கு வந்து இந்த கோபால் அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ணிங்க. சுமார் ஒரு 35 லட்ச ரூபா செலவு பண்ணி வந்து இந்த குட்டை வந்து தூர்வாரி கொடுத்தாங்க. கலெக்டரே வந்து சப் கலெக்டரே வந்து ஓப்பன் பண்ணி தூர்வாரி கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவரே வந்து பார்க்கும்போது இந்த athikadauv நாங்கள் இந்த குட்டை நம்பித்தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், விவசாயம் செஞ்சுருக்கிறோங்க. இப்போ அதை சுமார் அந்த குட்டை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கரா வந்து பலனடைங்க. இந்த குட்டைக்கு தண்ணி வந்ததுனால் ஒரு 1000 ஏக்கரா சுமார் வந்து பயனடைங்க. ஆனால் இதை நம்பித்தான் வந்து இந்த இதில் சுற்று வட்டாரம் பூராமே நடவு செஞ்சுருக்காங்க. வாழைக்கன்று பூரா நடவு செஞ்சு கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு ஆகி போச்சுங்க. இப்போ அன்னைக்கு வந்து பைப் லீக்கேஜ் ஆகிட்டு தண்ணி வந்துட்டு இருந்தது. அதை நம்பித்தான் இப்போ ஒரு காவாசி கூட்டம் ஆச்சுங்க. இவங்க அதை நம்பி வந்து ஃபுல் ஆயிடுது அப்படின்னு சொல்லி போட்டு வேணும்னே வந்து இவங்க தப்பான மெஷர்மெண்ட் எடுத்தது. முதல் ரீசன் தப்பான மெஷர்மெண்ட் எடுத்தது வந்து 12 ஏக்கரை குட்டைக்கு மினிமம் 6 இன்ச் போடணுங்க. இவங்க வந்து 1.25 இன்ச் பைப்பு தான் போட்டிருக்காங்க. நாங்கள் இதை முறைகேடு அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு இதுக்கு வந்து ஈசார் வரைக்கும் பார்த்தாச்சுங்க. இங்கே ஏஇ கவிதா மேடம் அவங்களும் எல்லாம் பார்த்து நாங்கள் எல்லாம் தெரிவிச்சாச்சு, லெட்டர் கொடுத்தாச்சு. கடைசியாக பிரச்சனையாகி தாசில்தார் ஆஃபீஸ்லேயே போய் அங்கே உட்காந்து அந்த அம்மாலும் வந்து பார்த்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு இந்த குளத்துக்கு உண்டான பைப்பு கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி வருதுங்க, நாங்கள் பார்த்து ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கலை. எங்கள் வாழை ஊரம் இப்போ இந்த குட்டை நம்பி இப்போ தண்ணி காஞ்சாச்சு, நீங்களே பாருங்க, தண்ணி காஞ்சாச்சு. இவங்க 2 மாதம் 1 மாதம் தான் ஓடு, அப்புறம் பூரா ட்ரை, அவ்வளோ முடிஞ்சுது. ஆனால் வந்து நாங்கள் எத்தனை பேர் போராடியாச்சு, இவங்க ரெடி பண்ணி கொடுக்குறோம் ரெடி பண்ணி கொடுக்குறோன்னு எங்களுக்கு வந்து பதில் சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஒரு இது நாள் வரைக்கும் திரும்பியும் கூட பார்க்கல யாருமே. சரிங்களா? எங்களுக்கு வந்து அந்த 12 ஏக்கரை உண்டான பைப் வந்து போட்டு கொடுத்து ஆகணும். ரெண்டாவது வந்து எல்லா கிராமமே தண்ணி இது வந்து பயன்படணும். நாங்கள் சொல்றது எங்களுக்கு மட்டுமே வேண்டாம், எல்லாத்துக்குமே தண்ணி வேணும். ஆனால் இவங்க வந்து தப்பான மெஷர்மெண்ட் எடுத்து தான் இப்படி தப்பு பண்ணி வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு இதை வந்து கரெக்ட் பண்ணி எங்களுக்கு வந்து நாங்கள் போராடி இது எங்களுக்கு ஓஞ்சே போச்சு போராடி. இதை நம்பி என் தோட்டத்துக்கு வர்ற வேலைக்கு அவங்களுக்கே வந்து இப்போ பிரச்சனையா இருக்குது. அவங்க எங்கே வேலைக்கு போவாங்க? காஞ்சி போச்சுன்னா அவங்க எங்கே வேலைக்கு போவாங்க? எல்லாமே இருக்குது. அதனால இதுக்கு மனசுல கருதல் கொண்டு இது வந்து இம்மிடியட்டா ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு வந்து இது தீர்வு காணும் சார்.
இதுகுறித்து athikadauv அவிநாசி நிலத்தடி நீர் செறியூட்டும் திட்டத்தின் உதவி பொறியாளர் கவிதா கூறியதாவது: nallichettipalayam த்தில் உள்ள குளத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள 1.5 இன்ச் பைப் சரி செய்ய athikadauv அவிநாசி திட்ட ஒப்பந்த நிறுவனத்திடம் கூறியுள்ளோம். இந்த திட்டத்தில் உள்ள டிசைன் L&T நிறுவனம்தான் சரி செய்ய வேண்டும் என்றார்.